ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஃப்ரைடேங்க. இன்றைக்கி நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு geometric pattern kolam தான் போட்டிருக்கேன். இது வந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கும் அக்கேஷன்ஸ்க்கும் நம்ம போட்டால் ரொம்ப அழகாக தெரியும். ஃபங்க்ஷன்ஸ் வரவங்க எல்லாம் ரொம்ப யூனிக்காக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. அதை கேட்கும்போது நமக்கும் ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். வீட்டு முன்னாடி பார்க்கும்போது ரொம்ப மங்களகரமாகவும் இருக்கும். நமக்கு எவ்வளோ பெருசாக வேணும்னாலும் அவ்வளோ பெருசாக நம்ம போட்டுக்கலாம். நார்மலாக போடுற அந்த கோலமை விட இந்த மாதிரி கோலங்கள் போடும்போது இன்னும் கூட ஒரு அழகு தருங்க நமக்கு. இதை எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு 5 சர்க்கிள்ஸ் வரைஞ்சிருக்கேன். நான் வந்து இங்கே வந்து ஸ்கேல்ஸோ எதுவும் யூஸ் பண்ணாமல் ஃப்ரீ ஹேண்ட்லேயே நான் ட்ரை பண்ணியிருக்கேன். இது வந்து 5 சர்க்கிள்ஸ் எடுத்து சென்டரில் இன்னொரு குட்டி சர்க்கிள் எடுத்திருக்கேன். அதை டிசைனுக்காக விட்டு வச்சுருக்கேன். ஸோ அவுட்டர் மோஸ்ட் சர்க்கிளில் 4 பாகமாக பிரிச்சுக்கிட்டேன். 4 புள்ளிகள் வச்சு 4 பாகமாக பிரித்து ஒரு பாகத்தில் 5 புள்ளிகள் வச்சுருக்கேன். அப்போ டோட்டலாக 24 புள்ளிகள் வரும். 24 பாயிண்ட்ஸ் நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த சர்க்கிளுக்கு கரெக்டாக இந்த டிசைன் வரும். இப்போ ஒரு சர்க்கிளில் எனக்கு ஒரு சைடில் ஹாஃப் கர்வ் எடுத்திருக்கேன், இன்னொரு சைடில் ஆப்போசிட் சைடில் ஹாஃப் கர்வ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபுல்லாக முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு வேவ்ஸ் போகிற மாதிரி இருக்கும், அலைகள் போகிற மாதிரி இருக்கும். நான் வந்து இன்றைக்கி என்ன கலர்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னா ப்ளூ ஷேட்ஸில் கொடுத்துருக்கேன். அண்ட் சென்டரில் வந்து பிங்க் கலர் கொடுத்துருக்கேன். அண்ட் அவுட் சைடில் ஒரு டிசைன் கொடுத்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதாங்க இனியோட கோலம். கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1950s freedom கிடைச்ச புதுசில் நம்ம பெண்கள் எல்லாமே பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஹோம் மேடு ப்ராடக்ட்ஸ், மஞ்சள் அந்த மாதிரி இருந்தும் அதை யூஸ் பண்ணாமல் ஃபாரினில் கிடைச்ச அந்த பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண தொடங்கினாங்க. அப்போ ஜவஹர்லால் நேரு பிரைம் மினிஸ்டராக இருந்தப்போ ஏன் நம்ம நாட்டிலேயே இந்த அழகு சாதன பொருட்கள் எல்லாமே நம்ம தயாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி டாட்டா அவர்களை கூப்பிட்டு நீங்கள் இந்த பொருட்களை எல்லாம் தயாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவரும் அதுக்கு தகுந்த மாதிரி நல்லா தயாரிக்கிறாங்க. என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது மங்களகரமான பேராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி லட்சுமி அப்படின்ற பேர் வைக்கிறாங்க. ஸோ வச்ச பிறகும் ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ராடக்ட் என்னமோ நல்லா தான் இருக்குது, ஆனால் பேர் வந்து அவுட் சைடில் பார்க்கும்போது லட்சுமி அப்படின்றதுனால எல்லாமே வாங்க மறுக்கிறாங்க. ஏன்னா இந்தியன் ப்ராடக்ட்ஸ் அவ்வளோ நல்லா இருக்காது, ஃபாரின் ப்ராடக்ட்ஸ் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மறுக்கிறாங்க. அப்போ தான் டாட்டா அவர்களுக்கு வந்து புரியுது, இது வந்து உள்ளே இருக்கிற ப்ராடக்ட் பிரச்சனை இல்லை, வெளியில் இருக்க அந்த பேர் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லி கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறாரு. அப்போ தான் அவர் ஃப்ரெஞ்சில் லட்சுமி அப்படின்ற பேரை லாக்மே அப்படின்னு சொல்லி வைக்கிறாரு. ஸோ அணியிலேருந்து அந்த ப்ராடக்ட் இப்போ வரைக்கும் நம்பர் 1 ப்ராடக்டாக சேல் ஆகிட்டுருக்கு. ஸோ கொஞ்சம் மாற்றி யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமே நல்லா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இது நமக்கு பிடிக்கல, இல்லை இது நம்ம மனசுக்கு ஒத்து வரலன்னு நினைக்கும் போது கொஞ்சம் மாற்றி யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தெளிவு கிடைக்குங்க.
இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுது. பாருங்கள் கோலம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி கோலமும் கதையும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கதையில் இன்னொரு கோலத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.